வடகிழக்கும் வடமேற்கும் பாதிக்கப்பட்டால்தான் தலைமறைவு. ஊரை விட்டு ஊர் ஓடுறது, தலைமறைவாக இருக்கிறது, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, பயந்து வாழறது, மஞ்சா நோட்டீஸ் கொடுக்குறது, இதெல்லாமே வடமேற்கு பாதிக்கப்பட்டால் மட்டும் கிடைக்காது. வடகிழக்கும் வடமேற்கும் சேர்ந்து பாதிக்கப்படும் பொழுதுதான் இவர்கள் உச்சக்கட்ட ஒரு பயத்தில், வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்தில் வாழ்வாங்க. கிரகம் எந்த வீட்டில் அமைகிறதோ அந்த கிரகம் அந்த வீட்டில் தான் வீடாக பாவிக்கும் என்பதை நீங்கள் ஜோதிடத்தில் படித்திருப்பீர்கள். ராகு போய் ஒரு வீட்டில் உட்காருதுன்னா அவர் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவார் அந்த வீட்டில். ஸோ அதனால் வாடகை வீடே இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் நேராக உள்ளே போயிட முடியுமா? பர்மிஷன் கேட்டு தான் உள்ள போகணும்.
திசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நம்ம தலையை வச்சு படுக்கக்கூடிய திசை வந்து வாஸ்துப்படி எந்த திசையில இருப்பது சிறப்பு? இப்ப வாஸ்துவை வச்சு கர்ம வினையை தீர்க்க முடியுமா?
வாஸ்து சரி செஞ்சால் தீர்க்க முடியும். வாஸ்து சரியில்லைன்னா தீர்க்க முடியாது. வாஸ்து தப்பாக அமையறதுக்கு காரணமே நீங்கள் கர்மாவை அனுபவிக்கணுன்றதுக்காக தான். அது எப்படி நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சிருவீங்க? அதுக்குன்னு ஒரு காலகட்டம் ஆகும். அதுவரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். கடன் பிரச்சனை அதிகமாகுது ஒரு வீட்டில் அப்படின்னாலே அவங்க ரொம்ப அதிகமாகுது. அது நார்மலான கடன், சமாளிக்க முடியாத கடன், தலைமறைவாகக்கூடிய கடன் அப்படின்னு இருக்குது. மூணு விஷயம். நம்ம வந்து தலைமறைவாகக்கூடிய கடனை பார்க்கலாம் அப்படின்னா, அவங்க தலைமறைவு ஆகக்கூடிய கடன் அனைத்துமே வடகிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். வடகிழக்கும் வடமேற்கும் பாதிக்கப்பட்டால்தான் தலைமறைவு. ஊரை விட்டு ஊர் ஓடுறது, தலைமறைவாக இருக்கிறது, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, பயந்து வாழறது, மஞ்சா நோட்டீஸ் கொடுக்குறது, இதெல்லாமே வடமேற்கு பாதிக்கப்பட்டால் மட்டும் கிடைக்காது. வடகிழக்கும் வடமேற்கும் சேர்ந்து பாதிக்கப்படும் பொழுதுதான் இவர்கள் உச்சக்கட்ட ஒரு பயத்தில், வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்தில் வாழ்வாங்க. இது வந்து ரொம்ப ஹைலி ரிஸ்க்குன்னு கூட சொல்லலாம். எந்த நேரம் என்ன வேணாலும் நிகழலாம் இந்த மாதிரியான வீட்டில். அதனால் இந்த வடமேற்கும் வடகிழக்கும் கொஞ்சம் ஓவர் ரிஸ்க்கு கடன் விஷயத்தில். இதே வடமேற்கு மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா கடன் ஆயிடுச்சுன்னா ஓடிடுவாங்க. ஓடி போய் வேறு ஊரில் நல்லா வாழ்வாங்க. கடன் கொடுத்தும் அழுவான். வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் இஎம்ஐ பிரச்சனையில் மாதம் மாதம் சம்பளத்தெல்லாம் இஎம்ஐயில் போயிடும். லைஃபே போர் அடிக்கும் வாழ. வடகிழக்கும் பாதிக்கப்பட்டு வடமேற்கும் பாதிக்கப்பட்டால் மிகப்பெரிய உச்சகட்ட விரக்திக்கு போய் அவங்க எடுக்கிற டிசிஷன் எப்போ என்ன எடுப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இதுதான் உண்மை வாஸ்துல.
சார், வடகிழக்கு வடமேற்கு அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. சோ இது வாடகை வீட்டுக்கும் பொருந்தும், சொந்த வீட்டுக்கும் பொருந்துமா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு வாடகை காரில் ட்ராவல் பண்ணுறோம். ஒரு ஓலாவோ ஒரு ஊபரோ ஒரு ட்ராவல்ஸ்லேயோ ஒரு காரில் போகிறோம். வண்டி ஆக்சிடெண்ட் ஆனால் நம்மளுக்கு அடிப்படுமா அடிப்படாதா?
கண்டிப்பா அடிபடும்.
அது எப்படி? நான் போனது வாடகை காரு, வண்டி ஆக்சிடெண்ட் ஆனால் வண்டி ஓனருக்கு தானே வலிக்கணும்னு கேட்டால் இது எந்த விதத்தில் நியாயம்?
பயணிப்பது நாம் தானே, அந்த இடத்துல சுவாசிப்பது நாம் தானே, படுப்பது உறங்குவது நாம் தானே. அப்போது ஒரு வீட்டில் யார் வசிக்கின்றார்களோ அவர்கள் அந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு கிரகம் எந்த வீட்டில் அமைகிறதோ அந்த கிரகம் அந்த வீட்டில் தான் வீடாக பாவிக்கும் என்பதை நீங்கள் ஜோதிடத்தில் படித்திருப்பீர்கள். ராகு போய் ஒரு வீட்டில் உட்காருதுன்னா அவர் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவார் அந்த வீட்டில். ஸோ அதனால் வாடகை வீடே இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் நேராக உள்ளே போயிட முடியுமா? பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போக முடியும். ஸோ வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்து 100% வேலை செய்யும்.
சரி, இப்ப இந்த வடமேற்கு அல்லது வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டுல ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு தெரியுது கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா கடன் சுமை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படின்னா எந்த விதத்துல அவங்க அந்த வீட்டை அவாய்ட் பண்ணிட்டு வெளியில வரலாமா, இல்ல ஆல்டர் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்?
சொந்த வீடாக இருந்தால் ஆல்ட்ரு பண்ணிக்கிங்க, வாடகை வீடாக இருந்தால் வெளியே வந்துடுங்க. ஆல்ட்ரே பண்ண முடியாது, பெரிய தப்பாக இருக்குன்னா விற்பதற்குண்டான வழியை பாருங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ இதே வடகிழக்கு வடமேற்கு வேற யாராவது அந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்படாதா?
நிச்சயமாக ஏற்படும். ஒருத்தவங்களுக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆகும். ஒரே நேரத்தில் இரண்டு பேரும் நல்லா இருக்க முடியாதுன்றது தான் இந்த இயற்கையோட சூட்சமமான ரகசியம். நான் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்னை இறைவன் அந்த வீட்டிலேருந்து அனுப்பிச்சிடுவார். இன்னொருத்தனுக்கு ஸ்டார்ட் ஆக போகிற காலகட்டம்னா அவனை கூப்பிட்டு வந்து உள்ளே விடுவார். இதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கிட்டு தான் அவனை, வேறு வழியே கிடையாது.
ஓகே, ஆனா இந்த வாஸ்து பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில முழுசா வரணும் அப்படின்னா எதை அடிப்படையா எடுத்து வெளியில வரணும்?
நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யணும், புறம் பேசக்கூடாது, அன்னதானம் போடணும், ஆலயங்களுக்கு செல்லணும், பிறர் சொத்தை ஏமாற்றக்கூடாது, கோவில் சொத்தை அபகரிக்கக்கூடாது, பங்காளிகளின் சாபத்தை வாங்கக்கூடாது, தாய் தந்தையின் சாபத்தை வாங்கக்கூடாது. ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அவங்க தான் வாஸ்துபடி வீடு அமையும்.
ஓ, சூப்பர் சார். இப்ப இந்த வடகிழக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையை தவிர்த்து வேற என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும்?
அசிங்கம், அவமானங்கள். ஒரு கிரகம் எந்த வீட்டில் அமைகிறதோ அந்த கிரகம் அந்த வீட்டில் தான் வீடாக பாவிக்கும் என்பதை நீங்கள் ஜோதிடத்தில் படித்திருப்பீர்கள். ராகு போய் ஒரு வீட்டில் உட்காருதுன்னா அவர் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவார் அந்த வீட்டில். ஸோ அதனால் வாடகை வீடே இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் நேராக உள்ளே போயிட முடியுமா? பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போக முடியும். ஸோ வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்து 100% வேலை செய்யும்.
இப்போ வாஸ்துபடி நம்ம ஒரு வீட்டை ஆல்ட்ரேஷன் செய்யறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்களை பின்பற்றணும்
எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பின்பற்ற வேணாம். இதுக்குன்னு யாகம் ஹோமெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய முடிந்தால் விநாயகர் கோயிலில் பிரார்த்தனை பண்ணி ஒரு சூரத்தங்க உடைங்க, இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது கூட அவசியம் இல்லை. உங்களுடைய மனசு ஒரு பீஸ்ஃபுல்லாக அப்பா ஏதோ சாமி கும்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக வேணால் அதை நீங்கள் வச்சுக்கீங்களா கண்டி. ஆனால் அது கூட கம்பல்சரி கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
சார்? இப்ப இந்த வாஸ்துக்கும் கர்மாக்கும் தொடர்பு இருக்கா?
வாஸ்துபடி தான் வீடு அமையும்.
கர்மாபடி தான் வாஸ்து அமையும். எல்லாமே ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் தான். நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ அந்த தப்புக்கும் உங்கள் வீட்டுக்கும் சம்மந்தம் உண்டு.
இப்ப வாஸ்துவை வச்சு கர்ம வினையை தீர்க்க முடியுமா?
வாஸ்து சரி செஞ்சால் தீர்க்க முடியும். வாஸ்து சரியில்லைன்னா தீர்க்க முடியாது. வாஸ்து தப்பாக அமையறதுக்கு காரணமே நீங்கள் கர்மாவை அனுபவிக்கணுன்றதுக்காக தான். அது எப்படி நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சிருவீங்க? அதுக்குன்னு ஒரு காலகட்டம் ஆகும். அதுவரை நீங்கள் காத்திருக்க வேண்டும்.
ஓகே. இப்ப நமக்கு வந்து கர்மா இருக்கு அப்படின்னாதான் இந்த வாஸ்து குறைபாடுள்ள வீடு அமையுமா?
நீங்கள் கர்மான்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீங்கள் பிறப்பே எடுத்திருக்கீங்க. இல்லைன்னா போன பிறவிலே நீங்கள் முக்தி அடைஞ்சிருப்பீங்க. பிறந்த அனைவர்களுக்குமே கர்மா இருக்குது. கர்மானா என்ன? கர்மா என்பது செயல். நல்ல செயலும் இருக்குது, தீய செயலும் இருக்குது. கர்மானா எல்லாமே கெட்டதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கர்மா என்பது செயல். கர்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் செயல் என்று பொருள். செயல் என்றால் நல்வினை தீவினைன்னு இருக்குது. நீங்கள் நல்வினை செஞ்சால் நல்வினையும், தீவினை செஞ்சால் தீவினையும் வரும். அப்போ கர்மாவே இல்லைன்னா ஒருத்தன் பிறப்பே எடுக்க மாட்டான். அவன் போன பிறவிலே இறைவனடி சேர்ந்திருப்பான். அதனால் பிறப்பெடுத்த அனைவருக்குமே கர்மா இருக்குது. அது நல்வினையாக இருக்கிறவங்க நல்ல வீட்டில் வாஸ்துபடியும், தீவினையாக இருக்கிறவங்க தீய வீடு வாஸ்துபடியும் அமைவது ஒரு வழக்கம். அவங்களுக்கு எப்போ காலகட்டம் முடியுதோ அவர்களுடைய கர்மா முடிஞ்சு நல்வினையாக மாறி அவங்களுக்கு அதன் பிறகு ஒரு பெஸ்ட்டான வீட்டை இறைவன் கொடுப்பார்.
இப்ப நம்மளுடைய முன்னோர்கள் கர்மா வந்து நம்மள தாக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அது நிஜம்தானா?
சரி, இப்போ முன்னோர் சேர்த்து வச்ச சொத்து உங்களுக்கு சேருமா சேராதா?
சேரும், கண்டிப்பா சேரும்.
முன்னோர் வாங்கின பேர், இப்போ உங்கள் தாத்தா ஒரு பேர் வாங்கியிருப்பார், அவங்களுடைய பேரன் பேத்தி நம்மளை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா ஊரில்?
ஆமா.
அதேமாரி தான் முன்னோர்கள் வேறையா நம்ம வேற இல்லை, ரெண்டுமே ஒன்றோட ஒன்று.
படுக்கும் திசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நம்ம தலையை வச்சு படுக்கக்கூடிய திசை வந்து வாஸ்துப்படி எந்த திசையில இருப்பது சிறப்பு, ஏன்?
வடக்கை தவிர்த்து முன்ன 3 திசையில் நீங்கள் தலையை வச்சு படுக்கலாம். வடக்கு திசையில் மட்டும் தலை வைத்து படுக்கக்கூடாது.
ஓகே சார், இது ஜென்ரலா சயின்டிபிக்கா அந்த காந்த புலம் ஈர்க்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதனாலயா இல்ல வாஸ்து ரீதியான பல பிரச்சனைகளை கொடுக்குமா?
நீங்கள் கேட்ட அந்த சயின்டிஃபிக்கான விஷயந்தான் வாஸ்து. சயின்டிஃபிக்கான விஷயம் வேறு, வாஸ்து வேறு இல்லை. வடக்கு பக்கம் நீங்கள் தலை வச்சிங்கன்னா உங்கள் காலில் இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவும் தலைக்கு ஏறிடும். தெற்கில் தலை வச்சிங்கன்னா தலையிலேருந்து நெகட்டிவ் எல்லாம் இறங்கி கால் வழியே வெளியே போயிடும். <laughs> இதுதான் உண்மை. காந்த சக்தி, காந்த சக்தி தான் வாஸ்து, வாஸ்து தான் காந்த சக்தி, மேக்னெட்டிக் பவர்.
இப்போ ஒரு வீட்டோட பூஜை அறை அமைக்க வேண்டிய திசையை பத்தி சொல்லுங்க சார், எப்படி அமைக்கணும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கணுங்க?
வடமேற்கு மூலையிலையும் அமைப்பது சிறப்பு. அப்படி இல்லைன்னா தென்கிழக்கு மூலையில் அமைப்பது சிறப்பு. அந்த பூஜை ரூமில் தேவையற்ற படங்கள் இருக்கக்கூடாது. நிறைய கொடுக்குறாங்கன்ட்டு எல்லாத்தையும் 100 படத்தை வாங்கிட்டு வந்து மாட்டிடாதீங்க.
சார், வீட்டுக்கு முன்பகுதி வீட்டுக்கு பின்பகுதி கொள்ளை அப்படின்னு பிரிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பாதிப்புகளும் வருமா இதுல?
ஆமாம், 100% வரும். கிராமத்துலலாம் போனீங்கன்னா இன்னும் வாஸ்து நீங்கள் நல்லா கற்றுக்கலாம்.
Okay sir, super. ஏன்னா அங்க தனியா கொள்ளைன்னு இருக்கும், அங்க அவங்க தோட்டத்துக்கு தேவையான புரிஞ்சு.
கிராமத்தில் போனீங்கன்னா வாஸ்து உங்களுக்கு கிளியராக புரியும். சிட்டியை விட கிராமத்தில் நல்லா புரியும்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க வாஸ்து பத்தி. நன்றி.
நன்றி மேடம்.